வேலை?
100 ரூபா.
100 ரூபாயா? நல்ல வேலைங்க. நீங்க எப்பவுமே வந்து ரொம்ப விலையே சொல்ல மாட்டீங்க. இன்னைக்கு கேட்டு பார்ப்போம், குத்து மதிப்பா என்ன சொல்றியே
குத்து மதிப்பு
அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டிய. ஆமா சார், இன்னைக்கு வேலை உண்டா?
எங்க ஆளு முழிக்கலையா? நான் லீவுன்னு முடிச்சு கிடக்கணும். என்ன சனிக்கிழமை? அப்போ ஃபேமிலியா தண்ணி கொண்டு ஊற்று போடுவான்.
என்னது வேணா?
வேலை தண்ணி கொண்டு ஊற்று.
ஓ, தண்ணி குறைவா இருக்குன்னா.
வேலை கழுவி பார்ப்போம், வேலை இருக்கான்னு பார்ப்போம். சரி.
மணி எத்தனை ஆகுது?
8.
அப்ப சோறு வந்திருக்கும்.
டைம்
நம்ம டைமிங்ல சமையல் பண்றக்கூடிய ஆளு தெரியுங்களா யாருன்னு? கறியை கூட்டிட்டு தூக்கிட்டு போனேன்னா ரெடி, சோறை வடிச்சிட வேண்டியதுதான். அயில மீன் பொடிக்க போறேன் ஆத்துல.
மேலே கழுவணும்.
ஒரே இருமி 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 கடங்க. நாய்க்கு முத்தத்தை கொடுக்க எங்கன்னா கேட்கவே கிடையாது நம்ம பேச்சு. அவங்க ஜலதோஷம் எல்லாம் இங்க வாருது. ஒவ்வொருத்தருக்காக மாத்தி விடுங்க மாதிரி.
அப்படியே இருக்குமா வேலையும்?
சார் வேலை வெளியேயா வீட்டுக்கையா சார்?
இன்னைக்கு வீட்டுக்கே இருக்குமோ?
வீட்டுக்குன்னா நம்ம வீட்டுக்கு இல்ல,
வேண்டாம் போதும்.
வீட்டுக்கு அப்படின்னு நான் கேட்டது பூச்சி வேலையா, வீட்டுக்குள்ள பூசக்கூடிய வேலையான்னு கேட்டேன். இங்க நம்ம வீட்டு சோபாயில படிக்க வேலையை கேட்கல. ஓகேவா? இது தப்பா புரிஞ்சுக்கப்படாது. ஓகே, இப்போ வந்து சோறை வடிச்சிட்டு இது வந்து என்னன்னா கோயில் சோறு. இதை சூடு பண்ணி ஜாக்கிக்கு கொடுக்கணும்.
அவனை கொஞ்சமே செய்யலாம்.
வச்சிருக்கேன். நேற்று எங்கள் குடும்ப கோயிலுக்கு போனோமா, அங்கே கிடைச்ச பழம் திருநீர் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது.
இந்த மழை நேரத்தில் எப்படி சாப்பிட்றதுன்னு தான் தெரியல. பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்க மீன். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன மீனுன்னா ஐல மீன். இந்த மீனுக்காரங்க சரியான ஆட்கள் பார்த்துக்குங்க. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு நாலு மீன் வாங்கிட்டு வந்தாவ. அதில் ரெண்டு மீன் நல்ல மீன், ரெண்டு மீன் நல்ல ஐஸ் பார்த்துக்கங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வியாபாரம் பண்ணுறது. எல்லாரும் இப்போ பொழைக்க தெரிஞ்சிட்டு இப்போ சோறை வடிய வச்சாச்சா. இப்போ என்னன்னா எங்கள் ஊரில் மழை. இந்த மழைக்குள்ளே எப்படி வேலை யாரும் இருக்குன்னு தான் தெரியல. செம்பருத்தி பூ நல்லா இருக்குவா? இது எங்கள் வீட்டில் உள்ள செம்பருத்தி இல்லை, பக்கத்து வீட்டில் உள்ள செம்பருத்தி. நம்ம காம்பவுண்டுக்கு உள்ளே விழுந்து கிடக்குதா, அதனால நம்ம செடி தான். வாங்க பூ பறிக்கலாம். My husband துண்டை கட்டிக்கிட்டு குளிச்சேக்கு ரெடி ஆகியாச்சு. சார் வேலை இருக்குமான்னு தெரியாமல் சோகத்தில் வர்றாங்க. எங்கள் கோயிலில் இருந்து நேற்று வாங்கிட்டு வந்து சோறு பார்த்தீங்க. கூட்டு குழம்பு ஒன்றுமே கிடைக்கல. சோறு மட்டும் தான் மீதி இருந்துன்னு எடுத்துகிட்டு வந்தேன். அதனால தான் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுக்கல. இதை என்ன பண்ண போகிறேன் நாளைக்கு? இன்னைக்கு சோறை இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக வச்சு எங்கள் ஜாக்கிக்கு கொடுக்கணும், மீன் குழம்பு வச்சு.
அவனோட பேச்சு தருவான்.
ஜாக்கிக்கு இந்த சோறை சூடு பண்ணி கொடுக்கணுங்கிறேன். அவன் சொல்லவா அவன் இன்னோட போய் சேர்ந்துருவான் அப்படின்ட்டு. முன்னமெல்லாம் நாய் வந்து எப்படி சோறு திங்கும்? பழைய சோறு மீதி வந்தது அழுவி குழு உளுன்னு இருக்க சோறெல்லாம் தான் நாய்க்கு வைப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, அவங்களுக்கு வெறுவெறுப்பாக வைக்கணும், பழைய சோறு சூடு பண்ணி வைக்கணும். அந்த மாதிரியெல்லாம் ஆவிட்டு நாய் அப்படிலாம் சொன்னா அது வராது. ஏன்னா எங்க வாட வராது, ஏ ஜாக்கி இங்க வானாதான் வரும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, அவ்வளவுதான். நான் இனி மீனை பொரிக்கணும். சொல்ல மறந்துட்டேனே, வீட்டுக்குள்ள முட்டை இல்லைன்னு ஆம்லேட் போட்டு கூட கேக்கு. மொத்தம் 6 துண்டு மீன் இருக்கு. 1 கிலோ எண்ணெய் போதும். ஏன்னா இப்போ மீன் ஒரு பப்படம் பொரிச்ச எண்ணெயா இருந்ததுன்னா நம்ம அதை இன்னொரு இதில் ஊற்றி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த மீன் பொரிச்ச எண்ணெயெல்லாம் நம்ம அப்படியே பண்ண முடியாது, தூக்கி தூர தான் ஊற்றணும். அதனாலெல்லாம் அது மீனுக்கு வந்து மீன் பொரிக்கிறதுக்கெல்லாம் அளவா ஊற்றி பொரிக்கணும். ஓகே, மீன் பொரிக்கிறதுக்கு நம்ம என்ன மிளகாலாம் போடுவோம்னா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரக பொடி, மஞ்சள் தூள், அப்புறம் வந்து உப்பு, அப்புறம் 2 பல்லு பூண்டு, இவ்வளோ தான் போட்டு விரட்டி வச்சிருந்தேன். அதை தான் இப்போ எண்ணெய் கேத்திக்கு போட்டுருக்கு. பார்த்தீங்களா? இந்த எண்ணெய் நமக்கு இதில் இப்போ மீதி வந்தோன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வேற எந்த சமையலுக்குமே மீன் பொரிச்ச எண்ணெய் நல்லாவே இருக்காது. இப்போ ஒரு பப்படம் பொரிச்ச எண்ணெய் நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு ஒரு நாள் ஒரு கறி தாளிக்கிறதுக்கோ ஒன்றுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த எண்ணெய் அப்படிதான் ஆகாது. அதனால தான் நம்ம தேவைக்கு பொரிக்கிறது.
வீடியோ எடுக்கோம், படம் எடுக்கிறோம், நிறைய எண்ணெயை ஊற்றி வேஸ்ட் பண்ணுவோம். அப்படியெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன் ஒரு பொழுதும். இதனால வீட்டுக்குள்ளே துணியெல்லாம் காய போட்டிருக்கேன் பார்த்தியெல்லாம். வேறு என்ன செய்யாது, எல்லார் வீட்லேயும் இப்படி தான் காய போடுவாங்கன்னு நினைக்கேன். அப்புறம் பார்த்துக்கங்க, எல்லார் வீட்லேயும் டிவி எங்கே இருக்கும்? எங்கள் வீட்டு டிவியை காணல. எல்லார் வீட்லேயும் டிவி இந்த இடத்துல தானே மாட்டி வச்சுருப்பாங்க. இதுலேருந்து கலத்தி வச்சிருப்பாங்க. இது என்ன தெரியுமா, எங்கள் வீட்டு ஓடாமல் இருக்க கிரைண்டர். இதை எக்ஸ்சேஞ்சில் போடுறதுக்காக தூக்கி வச்சுருக்கேன். என்னைக்கு நடக்குன்னு தான் தெரில. அப்புறம் இந்த சோபாயில் எல்லாரும் இருப்பாங்க, அப்படி தானே? நல்லா பாருங்கள். சோபா என்ன, சோபாங்கிறது வந்து மனுஷங்க இருக்கக்கூடிய இடம். இங்கே தான் டிவி இருக்குது. ஏன்னா இது ஓடாத டிவி. இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக தூக்கி வச்சிருக்கு. இதுவும் என்னைக்கு நடக்குன்னு தெரியாது. அந்த டிவிக்கு ஒரு தலையணை போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. காமெடியாக இருக்குதா? நீங்கள் சிரிக்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? எங்கே படுத்து கிடக்குன்னு மட்டும் நல்லா பாருங்க. கட்டிலுக்கு கீழே படுத்து கிடக்காரு. இப்படியா நாய் வளர்ப்பீங்க உங்கள் வீட்டில்? இது நல்ல சோறும் போட்டு இது எங்கே கிடக்குன்னு பார்த்தீங்க. எல்லாரும் வீட்லேயும் நாய் கேட்டில் காவல் கிடக்கும். எங்கள் வீட்டு ஜாக்கி இங்கே கட்டிலுக்கு கீழே அடத்து உறக்கும். எங்கள் ஜாக்கி அந்த இடத்துல படுக்கணுங்கிறதுக்காக தான் அதில் அந்த ரிப்பேரான டிவியை கலச்சி வச்சிருந்த தூக்கி இந்த சோபாயில் வச்சிருக்கு. எனக்கு இப்போ தான் அது விளங்கிச்சு. மக்களே, மழையில் நனைஞ்சு எடுத்து எல்லா வேலையும் முடிஞ்சு சோறு பொங்கியாச்சு, கறி வச்சாச்சு, மீனை பொரிச்சாச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். எங்கள் வீட்டில் இன்னைக்கு அயில மீன் குழம்பு. ஆவி பறக்க இருக்குதா? அப்புறம் மீன் தான் நீங்கள் பார்த்தீங்களா எத்தனை மீன் பொரிச்சேன்னு. ஓகேங்களா? கலகலப்பான இன்றைய சமையல் வீடியோ இதுதான். பிடிச்சவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?